Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு பருப்பு இருந்ததுன்னா அதில் ஒரு கடைசல் மாதிரி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கேன். இதை வந்து எதுக்காகனா நம்ம கூட்டு அந்த கீரை கடையிறதுக்கெல்லாம் செய்யும் போது மீதி இருந்த பருப்பை வச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு பருப்பு கடைசல் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த பருப்பை இதில் அதில் கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு பச்சை மிளகாய், நல்ல பெரிய பச்சை மிளகாயாக ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கீரி போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இந்த அஞ்சு பல்லு பூண்டையும் போட்டுடலாம். இதில் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் இருந்தது, அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நீங்கள் கேட்கலாம், ஏம்மா நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும் போதே இதை போட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு. நம்ம வந்து இதுக்காக பருப்பு வேக வச்சோம்னா நம்ம அந்த மாதிரி போடலாம். நம்ம வந்து ஒரு கூட்டுக்கு, ஒரு கீரை கடைசலுக்கு அதுக்கெல்லாம் பருப்பு வேக வைக்கும் போது தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா சுருக்குன்னு ஒரு பருப்பு கடைசலாக பண்ணணும்னா அந்த பருப்பை மட்டும் எடுத்து வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதாவது டூ இன் ஒன். இப்போ பாருங்கள், இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் போட்டுடலாம் அதுலேயே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மிளகும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். நான் பருப்பு வேக வைக்கும் போது நான் மஞ்சள் தூள் போடலை, அதனால் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுடலாம். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தோசைக்கு, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதில் நம்ம ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்குவோம். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்ததுனா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு இணுக்கு கருவேப்பிள்ளையில் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கொஞ்சமாக எடுத்து பிச்சு போட்டுடலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது ஒரு மூணு விசில் வரட்டும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக எப்படி தாளிக்கலான்றதை பார்ப்போம். நல்லா ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சேன். இப்போ எடுத்து ஒரு பக்கத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ இந்த இதை தாளிக்கிறதுக்கு ஒரு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போடுறேன். நான் காஷ்மீரி சில்லி இருக்கிறதுனால நான் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இதில் ஒரு ஆறு ஏழு ஏழு சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன்.
இந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா இதில் வெறும் மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறதுனால கருகி போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டை இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக தட்டிட்டு போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ இதை வந்து ஒரு ஒரு வாட்டி இந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இந்த பருப்புலேயே கொட்டிடலாம். இந்த பூண்டு மணத்தோட இந்த வெங்காயம் மணத்தோட ரொம்ப நல்ல ஜம்முன்னு சூப்பராக இந்த பருப்பு கடைசல் அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு இந்த பருப்பை கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு பருப்பு கடைசலை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.